வணக்கம் நேயர்களே, வணக்கம் என்ன தருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலில் வந்து Mahindra five seven five D I Bhoomiputra tractor வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த வண்டி கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்பது கொத்து புஷ் கலப்பைங்க, கூடவே வந்து ஒரு ரொட்டவேட்டருங்க, கூடவே வந்து ஒரு பெட்டிங்க. இது அனைத்துமே ஒட்டுமொத்தமாக கொடுத்துருன்னு விவசாயி விலை சொல்லியிருக்காருங்க. அதனுடைய முழு விவரத்தை பத்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட்டாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த Mahindra five seven five D I Bhoomiputra tractor model of the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலுங்க. இரண்டு ஓனர்கள் கொண்ட மிக தெளிவான பராமரிப்பில் இருந்துட்டு இருக்கக்கூடிய டிராக்டருங்க. இந்த டிராக்டர் கலப்பை, ரொட்டவேட்டர், பெட்டி அனைத்துமே ஒட்டுமொத்தமாக இருக்கக்கூடிய இடம். எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லா தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த Mahindra five seven five D I Bhoomiputra டிராக்டருடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது நாற்பத்தஞ்சு ஹெச்பி பவர் கொண்ட வண்டிங்க. பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் ஆப்ஷனில் இருக்கக்கூடிய வண்டிங்க. வண்டி பார்த்தீங்கன்னா டாப்பு, பெட்டு, பம்பர் அனைத்துமே இருக்கக்கூடிய ஃபுல் ஃபிட்டிங்ஸ் கொண்ட வண்டிங்க. ஒரிஜினல் பெயிண்ட்டு, பெயிண்ட் எங்கேயுமே ரீப்ளேஸ்மெண்ட் ஆகாத வண்டிங்க. இந்த வண்டியினுடைய எல்லா வியூவுமே தெளிவாக தெரியுமா ரிவ்யூ பண்ணியிருக்கேன். ஃபுல் வீடியோவுமே ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாவே இந்த வண்டியினுடைய முழு தகவலையும் நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே தெளிவாக தெரிஞ்சுக்க முடியுங்க. இது போன்ற டிராக்டர் மற்றும் டிராக்டர் சார்ந்த விவசாய உபகரணங்கள் எதுவாக இருந்தாலும் வாங்கறதுக்கும் விற்கிறதுக்கும் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனலுடைய தொடர்பு எண் சேனல் எபோட்டில் இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்க. வண்டியை வாங்கறதுக்கும் விற்கிறதுக்கும் முழு உதவி பண்ணி கொடுத்துடலாங்க. ஹெவியான டாப்பு, பெட்டு, பம்பருங்க. வண்டி பார்த்தீங்கன்னா பக்காவான மெயின்டெனன்ஸுங்க. இன்ஜின், கீ கிரவுண்டு எல்லாமே குட் கண்டிஷனில் இருக்கக்கூடிய Mahindra five seven five D I Bhoomiputra டிராக்டருங்க. இந்த டிராக்டருடைய பிடிஓ பவர் அப்படின்னு பார்க்கும்போது ஃபைவ் பார்ட்டி அட்மாஸ்பியரில் இயங்கக்கூடிய பிடிஓ பவர் கொண்ட வண்டிங்க. இந்த வண்டியை கொண்டு முப்பத்தாறு கத்தி ரோட்டாவேட்டர், அஞ்சு கொத்து, ஒன்பது கொத்து டெய்லர் எல்லாமே இந்த வண்டி கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க. நல்ல அதிக இழுவை திறன், அதிசிறந்த மைலேஜ், நல்ல பர்ஃபார்மன்ஸ் தரக்கூடிய Mahindra five seven five D I Bhoomiputra டிராக்டருங்க. Back tyre பார்த்தீங்கன்னா நல்ல நிலையில் பட்டனோட தான் இருக்குதுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா சேற்றளவு பணிகளில் ஈடுபடாத வண்டிங்க. தரமான கண்டிஷனில் தான் தற்போதைக்கு இருந்துட்டு இருக்கக்கூடிய Mahindra five seven five D I டிராக்டருங்க. இந்த வண்டி கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்பது கொத்து புஷ் கலப்பைங்க. நல்லா ஹெவி டைப் கொண்ட ஒன்பது கொத்து புஷ் கலப்பைங்க. ஆமெல்லாம் நல்லா ஹெவியான ஆமுங்க. வெல்டு கிராக் இல்லாமல் இருக்கக்கூடிய கலப்பைங்க. ஃப்ரேம்லேயும் வெல்டு கிராக் கிடையாதுங்க. ஆம்லேயும் வெல்டு கிராக் இருக்காதுங்க. நல்லா ஹெவி டைப்பில் இருக்கக்கூடிய ஒன்பது கொத்து புஷ் கலப்பைங்க. இந்த கலப்பை பார்த்தீங்கன்னா ஃப்ரேம் எல்லாம் நல்லா ஹெவியாக போட்டிருக்காங்க. அதே மாதிரி கும்பிடுகையும் நல்லா தரமான கண்டிஷனில் தான் இருக்குதுங்க. எந்த இடத்துலையும் வெல்டு கிராக் இல்லாமல் தரமான கண்டிஷனில் இருக்கக்கூடிய கலப்பைங்க. கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு சக்திமான் ரொட்டவேட்டருங்க. ரொட்டவேட்டரும் பார்த்தீங்கன்னா தரமான கண்டிஷனில் தான் இருக்குதுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொட்டவேட்டர் ஜா எல்லாமே பார்த்தீங்கன்னா வெல்டு கிராக் இல்லாமல் கண்டிஷனாக இருக்குதுங்க. பின்னாடி டோரு எல்லாமே வெல்டு கிராக் கிடையாதுங்க. கத்தியும் பார்த்தீங்கன்னா இன்னுமே முக்கால் கத்தி அளவுக்கு கண்டிஷனில் இருக்குதுங்க. முன்னாடி சாஃப்ட்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா தரமான கண்டிஷனுங்க. கீர் டிரைவ் ரொட்டவேட்டருங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொட்டவேட்டனுடைய கண்டிஷன் தெளிவாக வியூ பண்ணியிருக்கேன் பார்த்துக்குங்க. கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு பெட்டிங்க, நல்ல ஹெவி டைப் கொண்ட கட்டு பெட்டிங்க. எண்பது எண்பத்தஞ்சு பாயிண்ட் கொண்ட ஹெவி டைப் பெட்டிங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சைடு சீட்டு, பிளாட்ஃபார்ம் சீட்டு எல்லாமே தரமான கண்டிஷனில் தான் இருக்குதுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அரிசல் பொரிசல் ஓட்டையெல்லாம் இல்லாமல் க கண்டிஷனாக இருக்கக்கூடிய பெட்டிங்க. பெயிண்ட் ஷோ மட்டும்தான் கம்மியாக இருக்குதுங்க. மற்றபடி தரமான கண்டிஷனில் இருக்கக்கூடிய பெட்டிங்க. உள்ளப்பு பெட்டிங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இரட்டை கதவு பெட்டிங்க. உங்களுக்கு வந்து பெட்டினுடைய எல்லா வியூமே தெளிவாக வியூ பண்ணியிருக்க பார்த்துங்க. சைடு போஸ்ட்டு, கீழே குறுக்கு எல்லாமே ஹெவி டைப்பில் இருக்கக்கூடிய பெட்டிங்க. டிராக்டர், கலப்பை, ரொட்டவேட்டர், பெட்டி இது அனைத்துமே சேர்த்து ஒட்டுமொத்தமாக பார்க்க வேண்டிய இடம் அப்படி பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டத்தில் ராசிபுரம் அருகில் தான் ஒரு விவசாயிட்ட இருக்குதுங்க. இந்த டிராக்டர், கலப்பை, ரொட்டவேட்டர், பெட்டி இது அனைத்துமே ஒட்டுமொத்தமாக சேர்த்து கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி எழுபத்தையாயிரம் ரூபாய் தான் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்ட தான் இருக்குதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த டிராக்டர் கூட இந்த விவசாய உபகரணங்களை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேர்களே, விவசாயிகளை. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.